பெரிய ப்ராப்ளம் போயிடு சின்ன ப்ராப்ளம் வருது சித்தப்பா என்ன பண்றீங்க நான் ஆபீஸ் வர்க் பண்ணிட்டு இருக்கமா அம்மா நீ ஸ்கூல் வேணா சரி சித்தப்பா உங்களுக்கு என்ன சித்தப்பா பிடிக்கும் எனக்கு உங்க சித்தியே தவிர எல்லாமே பிடிக்குமா சித்தப்பா ஃபுட்ல என்ன பிடிக்கும்னு கேட்டா ஃபுட்ல புதினா சிக்கன் ஆ அதுதான்மா ியா <laughs> சரி உனக்கு லஞ்சுக்கு என்ன வேணும்னு கேட்டேன்ல என்ன உனக்கு பிடிக்கும் ரொம்ப எனக்கு புதினா சிக்கன் ரொம்ப பிடிக்கும் சித்தி புதினா சிக்கனா ஆமா சித்தி எனக்கு தான் அது ரொம்ப பிடிக்குமே எனக்காக செஞ்சு தரீங்களா ப்ளீஸ் சரி ஓகே உனக்காக செஞ்சுடலாம் சித்தி அப்படியே இன்னும் ஸ்வீட் கிடைக்குமா கொஞ்சம் கொஞ்சனா போதுமே சித்தப்பா உங்களுக்கு சூப்பரான சர்ப்ரைஸ் இருக்கு அப்படியே இந்தாங்க ஹாய் ஏய் புதினா ஜிகன் என்ன அதிசயமா இருக்கே சித்தப்பா உங்களுக்காக தான் பண்ணிருக்காங்க அதுவும் ஸ்பெஷலா அப்படியா எனக்காக பண்ண உனக்காக எல்லாம் ஒண்ணும் பண்ணல ஆழியாக்கு பிடிக்கும் சொன்னா அதனால தான் பண்ண இது ஃபுட்னா என்னனே தெரியாது டிஃபரண்டான தான் நினைச்சேன் சித்தப்பா உங்களுக்காக தான் பண்ணிருக்காங்க சும்மா சொல்றாங்க நம்பாதீங்க அப்படியா எனக்கு பிடிக்கும் தான் பண்ணேன் இது வேற யாருக்காவது பிடிக்கும் தெரிஞ்சிருந்தா பண்ணியே இருந்திருக்க மாட்டேன் அப்படி ஒன்றும் எனக்கு இந்த சிக்கனை சாப்பிட அவசியம் இல்லை நான் போகிறேன் சாப்பிடுவோம் இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்தே வைக்க முடியாது நம்ம குடும்பத்தில் யாருக்குமே சமைக்க தெரியாது போலயே சரி ஈவினிங் அக்கில் வருவான் அவனுக்கு இது கொடுத்துருவோம் ஏ ஆழியா இங்க வா என்ன சித்தி நீ தான உனக்கு புதினா சிக்கன் பிடிக்கும் சொன்ன அப்புறம் ஏன் கீழ மாத்தி சொன்ன அது சும்மா சொன்ன சித்தி சும்மா சொன்னியா நீ புதினா சிக்கன் கேக்கும்போதே எனக்கு ஒரு டவுட் நீ ஏதோ பிளான் பண்றேன்னு அதெல்லாம் ஒடுங்க சித்தி உங்களுக்கு என்ன பிடிக்கும் ஏ அது உங்க சித்தப்பா கிட்ட சொல்லி வாங்கி கொடுக்கலாம் பிளான் பண்றியா இப்ப எங்க அம்மாவுக்கு தங்கச்சியா பொறுந்து உங்களுக்கு எப்படி சித்தி இவ்ளோ அறிவ வந்துச்சு உத வாங்க போறே நீ உங்களுக்கு என்ன பிடிக்கும் நீ எனக்கு தெரியாதா என்ன சித்தப்பா இங்க வந்து உட்காந்துருக்கீங்க கீழ தொள்ளத்தாங்கள நீங்க வந்தா இங்க வந்துச்சா சித்தப்பா சித்தி செஞ்ச புதினா சிக்கன் சூப்பரா இருந்துச்சு நீங்க தான் மிஸ் பண்ணிட்டீங்க பாவம் சித்தி உங்களுக்காக தான் செஞ்சாங்களே ம் அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ் மாதிரி ஏதாவது ஒன்னு சாப்பிட்டா நல்லா இருக்கும் சித்தப்பா என்ன சித்தப்பா கையில பேட் இருக்கு ஆமா என்ன வாட்ச்லாம் என்ன சித்தப்பா மண்டைக்கு மேலே முடி எதுக்கு இப்ப சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்க என்ன வேணும் உனக்கு நான் தான் சுத்தி வளைச்சு பேசுறேன்னு தெரியுதுல்ல அப்ப என்ன வேணும்னு ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கலாம்ல என்ன வேணும் எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் என்ன ஐஸ்கிரீம் பட்டர் ஸ்காட்ச் என்ன பட்டர் பன் பட்டர் என்ன என்ன விட மோஸ்ட் மார்க்கிங் வந்து வாங்கி தாங்க சுத்தி

என்ன பண்ணலாம் என்ன பண்ணா இவங்க சேருவாங்க என்ன பண்ணாலும் சேரவே மாட்டேங்கிறாங்களே இந்த டாஸ்கில் நம்ம தோக்கவே கூடாது எப்படியாவது இவங்களை சேர்க்கணும் ஒரு சண்டையை முடிக்கணும்னா இன்னொரு சண்டை ஆரம்பிச்சா தான் அது முடியும் அதுக்கு ஏற்ற ஒரே ஆள் அகில்தான் அவன் ஸ்கூல்ல இருந்து வரும்போதே நம்ம அவனை ஆக்க வேண்டிய